அம்மாடி, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்ப, எங்கெங்கேயோ போய் உன் கவலைகளை சொல்லியிருப்ப. எல்லாரும் கைவிட்ட பிறகும் முருகன் உன்னை கைவிட மாட்டாருன்னு சொல்லிட்டு உனக்கு கண்டிப்பா தெரியும். அந்த முருகனே வந்து சொல்ற, திருப்புகழ் 218வது மந்திரத்தை கண்டிப்பா படி. எப்பெல்லாம் தோணும் போதும் நீ படி. ஒரு நாளைக்கு 11 தடவையோ 21 தடவையோ 108 தடவையோ, ஆனா விடாமுயற்சியா படி. கண்டிப்பா அந்த முருகனோ தெய்வானையோ வள்ளியோ உன் கர்ப்ப தரிப்பாங்க. நம்பு தாயி, கண்டிப்பா படி. அந்த முருகனே உனக்கு வந்து பிறப்பார். செகமாயை யுற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்ப உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகஆவின் உச்சி விழி ஆனனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாய் மிட்ட குரமாதினிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைக்க குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே, சமர்வேல் எடுத்த பெருமாளே, சமர்வேல் எடுத்த பெருமாளே. என் அண்ணனுக்கும் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் தம்பிக்கும் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் முருகனோ வள்ளியோ தெய்வானையோ கண்டிப்பா வந்து பிறக்கணும். அந்த குழந்தைய கொஞ்சி அணைச்சு நீங்க முத்தமிட்டு விளையாடணும். ஊரே மிஞ்சி உங்களை பார்க்கணும். அந்த சுவாமிமலை முருகன் கண்டிப்பா உங்க அருள் புரிவார். திருத்தணி முருகனே துணை.